அனைவருக்கும் இனிய வணக்கம். பெரிய நடிகர்களுடைய வீடியோக்களை பகிரும் நீங்கள், பெரிய பெரிய பிரபல்யங்களுடைய வீடியோக்களை பகிரும் நீங்கள் என்னுடைய வீடியோவையும் பகிர்வீர்கள் என்ற எண்ணத்தில் இந்த வீடியோ செய்யப்படவில்லை. குறைந்தது கொஞ்ச பேராவது கொஞ்ச பேராவது இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்ற எண்ணத்தில் தான் செய்யப்படுகின்றது. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பிடித்திருந்தால் பிடித்திருந்தால் மட்டும் இந்த வீடியோவை பகிரவும். முதலில் பண்டிகை நாள் வாழ்த்துக்கள். தீபாவளி இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி என்றால் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது பட்டாசு. பட்டாசு கொளுத்துவதால் என்ன சந்தோஷம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் பட்டாசு கொளுத்துவதால் என்ன துன்பம் வரும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலிருந்து தான் வந்தவன் நான். இரண்டாயிரத்தி ஒன்பதில் வெடித்த பட்டாசு எத்தனை குடும்பங்களை அழித்தது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அது முக்கியமில்லை. ஒரு பட்டாசு வெடிப்பதால் உங்களுக்கு எவ்வாறு சந்தோஷம் வருகின்றது என்று தெரியுமா? ஒரு பட்டாசு வெடிக்கும் பொழுது மனதில் அதீத அதீத பயம் ஏற்படுகின்றது. அந்த பயம் உங்கள் மனதில் ஒருவித சக்தியை உருவாக்கின்றது. அந்த சக்தி தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. ஆனால் உங்கள் உடலில் திடீரென்று உருவாகும் அந்த சக்தி உங்கள் உடலை பாதிக்கின்றது. ஆரோக்கியமற்ற மனிதர்களை உருவாக்கின்றது. ஆரோக்கியமற்ற மனிதர்கள் ஒரு நாட்டையே பாதிப்பார்கள். எப்படி தெரியுமா? குடிப்பதால். குடிப்பதால் ஒரு நாட்டின் வர்த்தகம் ஏற்படுகின்றது. அதனால் தான் நான் குடிக்கின்றேன் என்று நகைச்சுவையாக கூறுவோர் பலர் இருப்பார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் பார்த்து நான் சிரிப்பேன். காரணம் என்னவென்றால், குடிப்பதால் அந்த நாட்டின் வர்த்தகம் அதிகரிக்கும், உண்மைதான். ஆனால் ஆரோக்கியமான மக்கள் தொகை குறையும். ஆரோக்கியமற்ற மக்கள் அந்த நாட்டின் வைரஸ் என்றே நான் கூறுவேன். காரணம் என்னவென்றால், ஆரோக்கியமற்ற மனிதர்களால் வர்த்தகம் பாதிக்கப்படும். வர்த்தகமும் இல்லாமல் ஆரோக்கியமும் இல்லாமல் ஒரு நாடு ஆரோக்கியமான நாடாக மாறாது, வல்லரசான நாடாக மாறாது. அதுக்கு எதிரான திசையில் தான் பயணிக்கும். இவ்வாறு அழிந்து போவதற்காகவா இந்த நாட்டை நாங்கள் காப்பாற்ற வேண்டும்? எங்கள் உயிர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியமற்ற மனிதர்களாக மாறும் ஒவ்வொரு சந்தோஷமும் உண்மையான சந்தோஷம் அல்ல. உங்களுக்கு அந்த பட்டாசின் மூலமாக கிடைக்கும் ஒரு நொடி சந்தோஷம் உண்மையான சந்தோஷம் அல்ல. சிந்தியுங்கள். ஆரோக்கியமான நாட்டை உருவாக்குவோம். அதன் மூலமாக நல்லதோர் உலகம் படைப்போம். புதிய நல்லதோர் உலகம் படைப்போம். நன்றி, வணக்கம்.